ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பது சிவவாக்கு. எளிமை விரும்பியான சிவனின் அர்ச்சனைக்கு உகந்தது வில்வமாகும். மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் ஏன வில்வத்தில் பல வகைகள் இருக்கின்றது. மூன்று இதழ் கொண்ட வில்வ இதழ்களையே பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். பொதுவாக வில்வ மரத்தின் இலைகளை பார்த்தால் அவை மூன்று மூன்றாக சேர்ந்தபடி இருக்கும். ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பது சிவ வாக்கு. எளிமை விரும்பியான சிவனின் அர்ச்சனைக்கு உகந்தது வில்வமாகும். மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என வில்வத்தில் பல வகைகள் இருக்கின்றது. மூன்று இதழ் கொண்ட வில்வ இதழ்களையே பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். பொதுவாக பூஜைக்கு பயன்படுத்திய பூக்கள், பழங்களை மீண்டும் பயன்படுத்தும் வழக்கமில்லை. ஆனால் வில்வ இலையினை மட்டும் ஒரு முறை பூஜைக்கு பயன்படுத்தி கழுவி மீண்டும் பூஜைக்கு பயன்படுத்தலாம். பூஜைக்கு பயன்படுத்துகிற வில்வத்தை சூரியோதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது சிறப்பு. வில்வத்துக்கு தோஷம் ஏதும் கிடையாது என்பதால் சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்துவிட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம். தினமும் சிவனுக்கு வில்வம் சார்த்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சார்த்தி சிவனை தரிசித்தால் ஏழேழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம்.